Welcome to MILLENNIUM TAMIL ACADEMY. இந்த வீடியோவில் தமிழக அரசுடைய போக்குவரத்து துறையிலேருந்து ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ அது பற்றின இன்ஃபர்மேஷன் தான் நம்ம பார்க்க போகிறோம். TNSTC தமிழக அரசு போக்குவரத்து கழகம் அவங்களுடைய அப்ரெண்டிஸ் பயிற்சிக்கான அறிவிப்பு தான் இப்போ நமக்கு வெளியாகியிருக்கு. ஸோ இதில் கல்வி தகுதி குறைந்தபட்சமாக டிப்ளமோ படித்தவங்க, டிகிரி படித்தவங்களிருந்து BE BTech மாதிரியான ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்தவங்க வரைக்கும் எல்லாருமே விண்ணப்பிக்க முடியும். மொத்தமாக 1588 வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல்வேறு போக்குவரத்து மண்டலங்களுக்கு தனித்தனியான வேகன்சிஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு நம்மளுடைய கல்வி தகுதி அடிப்படையில், அதாவது அவங்க கேட்டிருக்கக்கூடிய அந்த குறைந்தபட்ச கல்வி தகுதியில் நம்ம எடுத்திருக்கக்கூடிய அந்த பர்சன்டேஜ் ஆஃப் மார்க்ஸ் அடிப்படையில் தான் நமக்கு வந்து இந்த வாய்ப்பானது வழங்கப்படும். ஸோ சூப்பரான இந்த வேலைவாய்ப்பு பற்றின இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனல் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ இதுதான் இந்த வேலைக்கான notification. Tamil Nadu State Transport Corporation Limited. இதில் வந்துட்டு Villupuram region, Kumbakonam region, Madurai region, Tirunelveli, Salem metropolitan, அதாவது Chennai State Express Transport Corporation. So இப்படி பல்வேறு மண்டலங்களில் இருக்கக்கூடிய அந்த போக்குவரத்து கழகங்களுக்கு தான் இப்போ வந்து வேலைவாய்ப்பு அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம விழுப்புரத்துலேயே பார்த்தீங்க அப்படின்னா விழுப்புரம், கடலூர், திருவண்ணாமலை, வெள்ளூர், திருவள்ளூர், காஞ்சிபுரம். ஸோ இதெல்லாமே வந்துட்டு விழுப்புரம் அந்த ரீஜனில் வந்து வருது. ஸோ இதேமாதிரி ஒவ்வொரு ரீஜனுக்கும் என்னென்ன அந்த மண்டலத்தில் வேலைவாய்ப்பு இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. Okay, online application Villupuram, okay, TNSTC regions, okay, என்னென்ன ரீஜன் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. Online application from eligible graduate diploma holders in engineering and graduate in general, okay, passed during 2021, 22, 23, 24, 25, okay, from Tamil Nadu for undergone 1 year apprenticeship training under the Apprenticeship Amendment Act 1973. So வந்து இந்த அப்ரெண்டிஸ்ஷிப் பயிற்சிக்கு 2021, 22, 23, 24, 25 இந்த வருடங்களில் அவங்க கேட்டிருக்கக்கூடிய அந்த குறிப்பிட்ட பாடப்பிரிவில் வந்து டிப்ளமோ டிகிரி முடித்த விண்ணப்பதாரர்கள் வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மந்த்லி ஸ்டைஃபண்டு, ஸோ இது வந்து மந்த்லி ஸ்டைஃபண்ட் வந்து 9,000 for graduate apprentice. So நீங்கள் வந்து கிராஜுவேட் படிச்சுட்டு இந்த அப்ரெண்டிஸ் பயிற்சிக்கு விண்ணப்பிச்சிங்க அப்படின்னா நீங்கள் தேர்வு செய்யப்படுற பட்சத்தில் உங்களுக்கு 9,000 வழங்கப்படும். டிப்ளமோ இன் இன்ஜினியரிங் டெக்னீஷியன் அப்ரெண்டிஸாக இருந்தீங்க அப்படின்னா 8,000 ரூபா வந்து உங்களுக்கு ஸ்டைஃபண்டாக வந்து இந்த பயிற்சிக்கு வழங்கப்படும். Okay, graduate in engineering technology BE BTech with first class, okay, subjects fields, number of training slot. So என்னென்ன அந்த பாடப்பிரிவில் வந்து நீங்கள் BE BTech படிச்சிருக்கணும் அப்படின்ற அந்த லிஸ்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க. உதாரணமாக பார்த்தீங்க அப்படின்னா TNSTC விழுப்புரத்தில் வந்து மெக்கானிக்கல் ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங்கில் 70, சிவில் இன்ஜினியரிங் 9, எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் இன்ஜினியரிங்கில் 9, கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங்கில் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜியில் 12, டோட்டலாக வந்து 100 வேகன்சி விழுப்புரத்தில் கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி TNSTC Kumbakonam, Salem, Madurai, Tirunelveli, Chennai, இதே மாதிரி SETC Tamil Nadu State Express Transport கார்பரேஷனில் வந்து மொத்தமாக 30, மொத்தமாக வந்து உங்களுக்கு 458 வேகன்சிஸ் வந்து அவங்க வந்து கொடுத்துருக்காங்க.
இதே மாதிரி டிப்ளமோ இன் இன்ஜினியரிங். ஸோ அதில் பார்த்தீங்க அப்படின்னா விழுப்புரத்தில் வந்து மெக்கானிக்கல் ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங்கில் 26, சிவில் இன்ஜினியரிங்கில் 4, எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் இன்ஜினியரிங்கில் 3, கம்ப்யூட்டர் சயின்ஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜியில் 7, மொத்தமாக வந்து 40 வேகன்சி. ஸோ அதேமாதிரி TNSTC Kumbakonam, Salem, Madurai, Tirunelveli, Chennai, Tamil Nadu, அதாவது SETC Tamil Nadu. So இப்படி அவங்க எந்தெந்த மண்டலத்துக்கு எவ்வளோ வேகன்சி அப்படின்னு சொல்லி மொத்தமாக கொடுத்துருக்காங்க. மொத்தமாக வந்து மொத்தம் 561 வேகன்சி. இது போக graduate in general arts, science, commerce, humanities. So இவங்களுக்கான தனி அப்ரெண்டிஸ் இருக்குது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா BA, BSc, BCom, BBA, BBM, BCA etcetera. So இதில் வந்து நம்பர் ஆஃப் ட்ரைனிங் ஸ்லாட் வந்து TNSTC Villupuram 90, TNSTC Kumbakonam 300, TNSTC Madurai 37, Tirunelveli 93, Chennai 19, SETC Tamil Nadu 30. மொத்தமாக வந்து 569 வேகன்சிஸ். ஸோ நமக்கு வந்து டோட்டலாக டிப்ளமோ, அதாவது இன்ஜினியரிங் கிராஜுவேட்டு, டிப்ளமோ கிராஜுவேட்டு, அதுபோக வந்து ஜென்ரல் டிகிரியில் வந்து இருக்கக்கூடிய அந்த கிராஜுவேட்ஸ், இவங்க எல்லாத்துக்குமே சேர்த்து 1500க்கும் மேற்பட்ட வேகன்சிஸ் வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல்வேறு போக்குவரத்து மண்டலங்களுக்கு அறிவிச்சிருக்காங்க. So minimum educational qualifications category 1, இதில் பார்த்தீங்க அப்படின்னா okay, degree in engineering or technology regular full time with first class granted by the statutory university in relevant discipline. So வந்து அந்த குறிப்பிட்ட அந்த சம்மந்தப்பட்ட பாடப்பிரிவில் வந்துட்டு நீங்கள் டிகிரியில் வந்து ரெகுலர் ஃபுல் டைமாக பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, ஸோ செகண்ட் வந்து டெக்னீஷியன் டிப்ளமோ அப்ரண்டிஸ். ஓகே, இதில் வந்து diploma in engineering or technology regular full time granted by stand. Okay, so நீங்கள் இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரெகுலர் ஃபுல் டைமாக வந்து டிப்ளமோ இன் இன்ஜினியரிங் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து நான் இன்ஜினியரிங் கிராஜுவேட் அப்ரண்டிஸ். ஸோ இதில் வந்து degree in arts, science, commerce, humanities such as BB, BA, BSc, BCom, BBA, BBM, BCA etcetera regular full time. Okay, நீங்கள் இந்த பாடப்பிரிவில் வந்து ரெகுலர் ஃபுல் டைமாக நீங்கள் வந்து அந்த குறிப்பிட்ட டிகிரி பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து நான் இன்ஜினியரிங் கிராஜுவேட் அப்ரண்டிஸ் அதுக்கு வந்து நீங்கள் விண்ணப்பிக்கலாம். Age limit will be followed as per apprenticeship rule. So இதுக்கான அந்த வயது வரம்பு வந்து அப்ரண்டிஸ்ஷிப் ரூல் பிரகாரம் அவங்க வந்து கடைபிடிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குறிப்பாக வந்து இவங்க எந்த வருடத்தில் தேர்ச்சி பெற்றவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு ஏற்கனவே நம்ம ஒரு லிஸ்ட்டு பார்த்தோம் நம்ம. ஸோ அந்த அடிப்படையில் தான் இதில் வந்து நமக்கு அந்த நம்ம வந்து விண்ணப்பிக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அதாவது குறிப்பாக 2021, 22, 23, 24, 25 இந்த வருடங்களில் நீங்கள் வந்து டிப்ளமோ டிகிரி முடித்த விண்ணப்பதாரர் இருந்தீங்க அப்படின்னா அவங்க கேட்டிருக்கக்கூடிய அந்த டிப்ளமோ டிகிரி படித்த விண்ணப்பதாரர்கள் இந்த அப்ரண்டிஸ்ஷிப்பு விண்ணப்பிக்க முடியும். Okay, minimum physical standards as prescribed in clause 4 of Apprenticeship Act rule 1992 and amendments thereof if any. So வந்து அவங்க அந்த குறிப்பிட்ட அந்த அப்ரெண்டிஸ்ஷிப் ஆக்ட் ரூல் பிரகாரம் உங்களுக்கான அந்த ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Okay, duration of training. So இதுக்கான அந்த பயிற்சி காலம், the apprenticeship training will be for a period of 1 year as per Apprenticeship Amendment Act. Okay, so வந்து ஒரு வருட காலமானது இந்த பயிற்சியானது நீடிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
Okay, selection procedure. Board of Apprenticeship Training is entrusted with the task of preparation of shortlist from online application data. Shortlisting of candidates will be done based on the percentage of marks obtained in the basic prescribed qualification as applicable to respective discipline. Shortlisted candidates shall be intimated through the registered email ID. Shortlisted candidates have to appear for certificate verification at TNSTC Trichy Region Office. So நீங்கள் வந்து ஆன்லைனில் அப்ளை பண்ணும்போது கொடுக்கக்கூடிய உங்களுடைய கல்வி தகுதி, அதில் கொடுத்துருக்கக்கூடிய அந்த மதிப்பெண்கள், அதில் இருக்கக்கூடிய அந்த பர்சன்டேஜ் ஆஃப் மார்க்ஸ் அடிப்படையில் உங்களுக்கு வந்து இந்த விண்ணப்பதாரர்கள்லேருந்து அந்த தேர்வு பட்டியல் வந்து தயாரிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது மாதிரி தேர்வு செய்யப்பட்ட விண்ணப்பதாரர்கள் அவங்க வந்து அந்த சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கான அந்த முகாமில் போய் கலந்துக்கிட்டு அவங்க வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் வந்து முடித்து அடுத்த கட்டமாக அந்த முழுமையான அந்த தேர்வானது நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Okay, procedure for registration and submission of application. Okay, Tamil Nadu State Transport Corporation. So எந்தெந்த அந்த ரீஜனுக்கு வந்து அதற்கான அந்த கோட் நம்பர் கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ நீங்கள் வந்துட்டு for category A students who have already enrolled in the old national web portal. Okay, so நீங்கள் வந்து ஓல்டு நேஷ்னல் வெப் போர்ட்டலில் நீங்கள் வந்து லாகின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து எந்த அடிப்படையில் விண்ணப்பிக்கணும் அப்படின்ற ஒரு லிஸ்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க. கேட்டகிரி பியில் பார்த்தீங்க அப்படின்னா for students who have already enrolled in the new national web portal. So வந்து நீங்கள் புதிய அந்த நேட்ஸ், அதாவது அப்ரெண்டிஸ்ஷிப்புக்கான அந்த அஃபிஷியல் போர்ட்டலில் வந்து நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்ற அந்த ரெண்டு விதமான அந்த மெத்தட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து ஸ்டெப் 1, ஸ்டெப் 2 அப்படின்ற அடிப்படையில் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ஃபார் அப்ளையிங் அப்படின்னு சொல்லிட்டு login with the email ID password under apply against advertise vacancy search Tamil Nadu State Transport Corporation Villupuram Limited or TNSTC Kumbakonam. So வந்து ரெண்டு மெத்தடாக கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் பழைய போர்ட்டலில் நீங்கள் வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருந்தா எப்படி, புது போர்ட்டலில் ரிஜிஸ்டர் பண்ணியிருந்தா எப்படின்ற அந்த ரெண்டு மெத்தட் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து எதில் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கீங்க, ஸோ அதன் அடிப்படையில் நீங்கள் வந்து உங்களுக்கான அந்த அப்ளிகேஷன் மெத்தடை வந்து முழுமையாக பார்த்து நீங்கள் வந்து ஆன்லைனில் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். அதர் மோடில் இதற்கு நீங்கள் விண்ணப்பிக்க முடியாது. Okay, boarding and lodging, no boarding and lodging expenses are admissible. So வந்து ஓகே, எந்த விதமான அந்த தங்குவதற்கான அந்த வசதி வந்து உங்களுக்கு கொடுக்கப்படாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Okay, upon completion of apprenticeship period TNSTC region Villupuram Kumbakonam. Okay, obligation to offer employment to such apprentice nor can apprentice can claim right for employment on the grounds of completion of apprenticeship. So okay, no obligation. Okay, நீங்கள் வந்து இந்த அப்ரெண்டிஸ்ஷிப் பயிற்சி முடிச்சிங்க அப்படின்னாலும் அதன் அடிப்படையில் உங்களுக்கு நிரந்தர பணி எதுவும் வழங்கப்படாது. அந்த விண்ணப்பதாரர்களும் வந்து இதை அடிப்படையாக வச்சு நிரந்தர பணி கொடுங்க அப்படின்னு எங்களுக்கு கேட்க முடியாது அப்படின்றத தெளிவாக சொல்லியிருக்காங்க.
Important dates activity online application starting date 18/9/2025லேருந்து last date for applying 18/10/2025. So இந்த தேதி வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். Declaration of short listed list 29/10/2025. So 18/10 வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க. உங்களுக்கு 29/10/2025ல ஷார்ட் லிஸ்ட் பண்ண லிஸ்ட் வந்து அவங்க பப்ளிஷ் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Verification of certificate for short listed candidates at Trichy region office. Okay, உங்களுக்கு வந்து நீங்கள் தேர்வு செய்யப்பட்ட அந்த பட்டியல் வந்து உங்களுக்கு வெளியாகும். அதன் அடிப்படையில் நீங்கள் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு திருச்சி ரீஜன் ஆஃபீஸில் நவம்பர் செகண்ட் வீக் 2025 டென்டேட்டிவ்லி, அதாவது தோராயமான தேதி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நவம்பர் மாதத்தில் இரண்டாவது வாரத்தில் உங்களுக்கு அந்த சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் இருக்கும் அப்படின்ற ஒரு தகவல் சொல்லியிருக்காங்க. ஸோ பர்டிகுலர் டேட்டு அது வந்து உங்களுக்கு அஃபிஷியல் வெப்சைட் அல்லது உங்களுக்கு இமெயில் ஐடி மூலமாக பின்னால் வந்து தெரிவிக்கப்படும். This list of shortlisted candidate shall be published in the portal. Okay, https natal education natseducation.gov.in. So இந்த அஃபிஷியல் வெப்சைட்டில் வந்து உங்களுக்கு ஷார்ட் லிஸ்டட் கேண்டிடேட்ஸோட லிஸ்ட் வந்து பப்ளிஷ் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் அதில் போய் பார்த்து தான் தெரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கும். Incomplete okay online application received after due date will be rejected. So வந்து உங்களுடைய அந்த ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து முறையாக வந்து உங்களுக்கு பதிவு செய்யப்படலாம், உங்களுடைய விண்ணப்பம் வந்து நிராகரிக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஆன்லைனில் அப்ளை பண்ணும்போது தவறுகளுக்கு இடம் கொடுக்காத மாதிரி முழுமையான தகவல்களை பதிவு செஞ்சு அப்ளை பண்ணுங்கள். So Tamil Nadu state transport corporation வெளியிட்டிருக்கக்கூடிய apprentice பயிற்சிக்கான அறிவிப்பில் இருக்கக்கூடிய முக்கியமான தகவல் தான். ஸோ குறிப்பாக இந்த நோட்டிஃபிகேஷனில் பார்த்தோம் அப்படின்னா நம்ம வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல்வேறு அந்த போக்குவரத்து கழக மண்டலங்களில் வந்து அந்த அறிவிப்பு வேகன்சிஸ் வந்து அறிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பிஇ பிடெக் மாதிரியான ப்ரொஃபஷனல் டிகிரி, டிப்ளமோ மற்றும் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் படித்த டிகிரி படித்த விண்ணப்பதாரர்களும் இதில் விண்ணப்பிக்க முடியும். ஸோ வந்து தகுதியுள்ள விண்ணப்பதாரர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. இந்த வேலைவாய்ப்பு பற்றி இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ண இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பற்றினா உங்களுடைய வியூஸை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் இருக்கக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.